ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்தில் மெதுவடை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கருப்பு உளுந்து பொட்டு உளுந்துன்னு கூட சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வடை, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு, மொறுமொறுப்பாகவும் இருந்துச்சு, நல்ல கிறிஸ்பியாக இருந்துச்சு இந்த வடை. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மெதுவடை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு கருப்பு உளுந்து வந்து நான் ஃபஸ்ட்டே வந்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வைக்கும் பொழுதே அதை நல்லா கழுகி ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கு பின்னாடி கழுக வேணாம், இல்லாட்டி தோல்லாம் வந்து மேலே வந்து இருக்கும். இந்த தோலில் நம்ம தூக்கி போட வேணாம், அதுலேயே நம்ம மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கருப்பு உளுந்துல தோலில் தான் நம்ம அதிகமான சத்து இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். சாதாரண மெதுவடை செய்கிற மாதிரி தான் இந்த கருப்பு உளுந்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு.